Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைய கடைசியில உன்னை மாவு கட்டு பரம்பரை ஆக்கி விட்டாங்களடா அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் நேத்து நைட்டு முழுக்க ஒரு மிகப்பெரிய மரண அடி வாங்கியிருக்கிறாங்க. விடிய விடிய நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல இஸ்ரேல் கிட்டத்தட்ட இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஈரான் அவ்வளவு பெரிய ஒரு மரண அடி கொடுத்திருக்கிறாங்க. இந்த அடியை பார்த்ததுக்கு அப்புறம் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் இதை மிகப்பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்களில் எப்படி தீபாவளி கொண்டாடும் போது மேல வெடிக்கக்கூடிய பட்டாசுகளை பார்த்து தீபாவளி கொண்டாடும் போது மக்கள் ரசிச்சு கைத்தொட்டி சிரிச்சு ரசிப்பாங்களோ, அதே மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், பல பாதிப்புகளை சந்திச்ச மக்கள், பல சொந்தங்களை இழந்த அந்த மக்கள் அன்னைக்கு நேத்து நைட்டு பார்க்கும்போது கைத்தட்டி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொல்லி கைத்தட்டி அந்த மக்கள் சந்தோஷத்தை, தங்களோட துக்கத்தை, இழப்பை எல்லாத்தையுமே மறந்துட்டு கைத்தட்டி ரசிக்கக்கூடிய அளவுக்கு நேற்று ஈரான் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சம்பவத்தை நடத்தி இருக்கிறாங்க. நேற்று காலையில இருந்து நம்ம பார்த்தோம்னா இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து அப்டேட்டுகள் வந்துகிட்டே இருந்துச்சு. தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்க போறோம், கிரவுண்ட் ஃபோர்ஸ் தயாரா இருக்கிறோம், கிரவுண்ட் அட்டாக் நாங்க நடத்த போறோம்னு சொல்லி பெரிய அளவுல அது ஒரு பெரிய பில்டப் கொடுத்துக்கிட்டு, இன்னும் உள்ளே போல அதுக்குள்ள பல வகையான பில்டப்புகளை கொடுத்துக்கிட்டு பெரிய ஒரு செய்தியா உலக அளவுல தலைப்பு செய்தியா மாத்திக்கிட்டு இருந்தாங்க. அதோட தான் இந்த ஈரான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. உனக்கு ஒரு அளவுக்கு தான் லிமிட் அப்படிங்கிற மாதிரி ஈரான் கொடுக்க வேண்டிய பதிலடி நிறைய இருக்கு. அந்த பதிலடிக்கு அடியா நேத்து மாலையில இருந்து ஈரான் கொடுத்த அடி கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மிசைல் அட்டாக் மூலியமா நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல இஸ்ரேல் நில குளிஞ்சு போயிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்வளவு பெரிய தாக்குதல் 200க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் மிசைல் மூலியமா அடிச்சு முடிச்சுட்டு ஈரான் சொன்ன அந்த முக்கியமான வார்த்தை தான், இப்ப நான் உன்னை அடிச்சிருக்கேன், நீ செஞ்ச அநியாயம் அந்த மாதிரி, இப்ப நான் உன்னை அடிச்சிருக்கேன், ஆனா நீ திருப்பி அடிக்கணும் பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சனா உன் அழிவு வேற மாதிரி இருக்கும். தெஹ்ரானுடைய பதிலடி எப்படி இருக்கும், ஒரு தெஹ்ரான்ல இருந்து உனக்கு வரக்கூடிய அழிவு மிக மோசமான ஒரு அழிவா இருக்கும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்திருக்கிறாங்க ஈரான். அதனால இவ்வளவு பெரிய ஒரு பதிலடி கொடுப்பாங்கன்றத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா செஞ்ச அராஜகம் கொஞ்சம் நெஞ்சமா அந்த மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமிக்கிறது இல்லாம அந்த மக்களுடைய வாழ்க்கையை சுக்குநூறு அழிச்சது மட்டும் இல்லாம பல தலைவர்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டு இருந்தாங்க இல்லையா? ஹமாஸுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா, இந்த பக்கம் நசுருல்லா ஒரு பக்கம், அதே மாதிரி IRGC உடைய தளபதி அப்பாஸ் நில்ஃபரோஷன், இது மாதிரி பல பேர் தொடர்ந்து பல தலைவர்கள் கொல்லப்பட்ட நேரத்துல இதுக்கெல்லாம் நாங்க பதிலடி கொடுக்க போறோம் அப்படின்றதால தான் இப்போ IRGC சார்பில் இந்த அட்டாக் அடிச்சிருக்காங்க. ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரட்சிகர காவல் படை அவங்களுடைய சார்பில் தான் இந்த அட்டாக் அடிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா என்னன்னா, அவங்க நேற்று வந்து நியூ ஹைப்பர்சோனிக் பேலஸ்டைன் மிசைல் இதை தான் நேற்று பயன்படுத்தி அடிச்சிருக்கிறாங்க. அதோட பல பாகங்கள் பல நாடுகள்ல இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. ஜோர்டான்ல அது அங்க அடிச்ச அதோடைய சில பாகங்கள் ஜோர்டானோட சில பகுதிகளில் விழுந்திருந்தது, பலஸ்தீனோட பல பகுதிகளில் விழுந்திருந்தது. பலஸ்தீனோட மக்கள் அந்த அதுல இருந்து ஒடிஞ்சிருக்கக்கூடிய சில பாகங்கள், அந்த மிசைலோட சில பாகங்கள் அது பலஸ்தீனோட சில ஏரியால இருக்கிறத பார்த்தோன்னே அந்த மக்கள் சந்தோஷத்துல கொண்டாடுறாங்க. இதை வச்சுதான் ஈரான் நாங்க அடி வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மிசைலோட சில பாகங்கள், உதிரி பாகங்கள் அதுகிட்ட போய் நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அதுகிட்ட நின்று குரூப் போட்டோ எடுத்துக்கூடிய அளவுக்கு israel ஒரு கடுமையான அட்டாக் வாங்கியிருக்கிறாங்க. குறிப்பா என்னன்னா, இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் எங்கெல்லாம் இருக்குது அதை டார்கெட் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க. ஈரான்ல இருந்து இஸ்ரேலுடைய ராணுவ தளங்களை கரெக்டா டார்கெட் பண்ணி டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள், இஸ்ரேலுடைய முக்கியமான பாதுகாப்பு அமைப்புகள் இதெல்லாம் எங்க இருக்குமோ, எந்த ராணுவ தளங்களை வச்சோ எந்த பாதுகாப்பு மையங்களை வச்சோ அங்க அப்பாவி காசா மக்களை நீ கொன்னு குவிச்சிட்டு இருக்கியோ, இப்ப லெபனான் மக்கள் மேல கொன்னு குவிக்கிறேன்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்கியோ, அந்த ராணுவ தளங்கள் தான் என்னோட டார்கெட், ஒருபோதும் பொதுமக்கள் அடிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த தாக்குதல் அவ்வளோ துல்லியமா இப்ப ஈரான் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஆனா israel கிட்ட என்னைக்குமே இப்படி ஒரு நேர்மை இருந்ததே கிடையாது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இப்போ நேத்து நடந்த விஷயத்தை பாருங்க, ஈரான் அங்கிருந்து அடிக்கிறாங்க. பதிலுக்கு ஈரான் அடிக்கிறதுக்கோ தன்னை எதிர்த்து போராடக்கூடிய அந்த போராளிகள் அடிக்கிறதுக்கோ எந்த வகையிலுமே தைரியம் கிடையாது இஸ்ரேலுக்கு. இப்பேற்பட்ட நேரத்துல நேற்று 200க்கும் மேற்பட்ட மிசைல் தாக்கப்படுது. இப்பேற்பட்ட நேரத்துல கூட அப்பாவி மக்களை தான் அடிப்பேன்னு சொல்லி israel அப்பயுமே அந்த நாசக்கார அந்த பாசிச வேலையிலேயே தான் ஈடுபட்டு இருக்கான். நேற்று பார்த்தோம்னா கான் யூனிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வீடு, அந்த வீட்டை குறி வச்சு நேற்று வெடிகுண்டு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அந்த வீடு யாருன்னு பார்த்தோம்னா அங்க கான் யூனிஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் அகமது அல் ஜராட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். ஏன் இவங்களோட டார்கெட் முழுக்க பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளரோட குடும்பங்கள், இதுதான் டார்கெட். ஏன்னா அவங்க தான் அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய செய்தியை கொண்டு வெளியில கொண்டு வராங்க. அவங்கள அழிச்சா அந்த உண்மையை அழிச்சிடலாங்கிறதுக்காக தான் இந்த அகமது அல் ஜராடுன்னு சொல்லக்கூடிய அந்த பத்திரிகையாளரோட வீட்டுல தாக்கி இருக்கிறாங்க. தாக்கப்பட்டதுல அந்த வெடிகுண்டு தாக்குதல்ல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய 4 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த வீடு கட்டடங்கள் முடிஞ்சு முழுக்க இடிஞ்சு விழுந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அகமது அல் ஜராடுடைய தாயார், அவருடைய சகோதரன் 2 பேருமே கட்டட இடிபாடுல கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க. அவங்கள தீவிர சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ள இவங்க மாட்டிக்கிட்டாங்க. 4 பேர் ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. பல பேர் கட்டட இடிபாடுகளுக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாத்தலன்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் வந்து காப்பாத்தலன்னு சொல்லி ஓடியாராங்க. காப்பாத்த வரக்கூடிய மக்களை israel ராணுவ வீரர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டுறான். ஏய் யாரா வந்தா நான் சுற்றுவேன் அப்படி சொல்லி காப்பாத்த வரக்கூடிய மக்களை துப்பாக்கியை காட்டி மிரட்டிட்டு இருக்கான். ஆம்புலன்ஸ் உடனே ஸ்பாட்டுக்கு வருது. வரக்கூடிய ஆம்புலன்ஸ் உள்ள வராத அளவுக்கு ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல தடுத்திருக்கிறான். பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ள மாட்டி இருக்கிறவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகக்கூடிய அளவுக்கு, இந்த அளவுக்கு பொதுமக்களை டார்கெட் வச்சு மட்டுமே israel அராஜக ஆட்டாடிட்டு இருக்கான். இன்னும் நேத்து முழுக்க மட்டுமே 4-5 இடங்கள்ல பொதுமக்கள் இடங்களையும் அனாதை இல்லங்களையும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல சொல்லலாம். ஆனா இப்படி அதாவது உன்னை தாக்கக்கூடிய ஒருத்தனை, உனக்கு நேரா மோதக்கூடிய ஒருத்தனை மோத வக்கு இல்லாம அப்பாவி மக்கள்கிட்ட மோதக்கூடிய இந்த israel இப்ப இவ்வளவு பெரிய ஈரான் கிட்ட இருந்து இவ்வளவு பெரிய அடி வாங்கினதுக்கு அப்புறம் சொல்றது என்னன்னா, எங்களுக்கு எந்த ஒரு அடியும் உழுவல, நாங்க வந்த எல்லா மிசைலுமே நாங்க தடுத்து நிறுத்திட்டோம், வந்த எல்லாத்தையுமே நாங்க தடுத்து நிறுத்திட்டோம்னு சொல்லி israel வாங்கின அடி எங்கேயுமே எனக்கு அடியே உழுவல, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரி தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்துமே israel என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய மத்திய பகுதிகளிலும் தெற்கு பகுதிகளிலும் சில சில விஷயங்கள் பதிவாகி உள்ளது, அதுவும் பதிவாகி உள்ளதுதான், விழுந்து அடி வாங்க கூட சொல்லல. ஆனா ஈரானுடைய தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய IRGC சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய டார்கெட்ல 90% டார்கெட் நாங்க குறி வச்ச இலக்குகளை தாக்கப்பட்டிருக்குது, கரெக்டான டார்கெட் வச்சு அடிச்சிருக்கிறோம், 90% டார்கெட் சக்சஸா தான் போயிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பலஸ்தீனோட பகுதியில இருந்தோம் ஜோர்டானுடைய தரப்புல இருந்து வரக்கூடிய பல வீடியோக்கள் நம்மளால பார்க்க முடியுது. எல்லா வீடியோக்களுமே அங்க ஸ்பாட்ல போய் விழுவக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. குறிப்பா ஈரானுடைய ஸ்டேட் டெலிவிஷன், அவங்களுடைய அரசு ஊடகமா இருக்கக்கூடிய ஸ்டேட் டெலிவிஷன், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 80க்கும் மேற்பட்ட ஈரான் அடிச்ச தாக்குதல் 80க்கும் மேற்பட்ட தாக்குதல் துல்லியமா போய் அடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி மீடியா சார்பில் சொல்றாங்க. அவங்க 90% சொல்றாங்க. ஆனா israel என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலை, நாங்க எல்லாத்தையுமே வழிமறைச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஒத்து உதவக்கூடிய அமெரிக்காவுடைய பாதுகாப்பு தேசிய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஜாக் சல்லிவன் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்களும் இஸ்ரேலுக்கு நாங்க துணையா இருந்தோம், வந்த எல்லா தாக்குதலையுமே நாங்க இடம் மறிச்சிட்டோம், இடம் மறிச்சு இந்த ஈரானுடைய தாக்குதலை நாங்க தோல்விக்குரிய தாக்குதலை நாங்க மாத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே அடி வாங்காத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேத்து இந்த தாக்குதல் நடந்த உடனே அமெரிக்காவோட தரப்புல இருந்து உடனே கொடுக்குறாங்க ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வந்து, அமெரிக்க வீரர்கள் உடனே இஸ்ரேலுக்கு பாதுகாப்பா நிக்கணும், israel மக்களை பாதுகாப்பா நிக்கணும், இந்த தாக்குதலை நம்ம தான் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அந்த ஈரானுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்துல அமெரிக்கா தான் முழு மூச்சு அந்த இடத்துல இறங்கி நின்றதை பார்க்க முடியுது. அந்த பொதுமக்களை காப்பாற்ற போறாங்களாம். ஏன்னா இங்க பொதுமக்கள் நாலு கலந்து ஒரு வருஷமா அந்த பொதுமக்கள் இங்க செத்துட்டு இருக்காங்களே, இப்ப பிள்ளைங்க சோத்துக்கு வழி இல்லாம அந்த பிள்ளைங்க மேல பாம்பு போட்டு கொல்லணும் போது அந்த பொதுமக்களை காப்பாற்றணுன்ற எண்ணம் இல்ல. பொதுமக்கள் யாராவது காப்பாற்றப்படணும் தான். ஆனா அந்த பொதுமக்களை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லாம இங்க இப்ப israel அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே துடிச்சுக்கிட்டு ஓடியாராங்க பாருங்க. அந்த ஆயுத வெறி, அந்த வியாபார வெறி. சரி, இப்பேற்பட்ட ஒரு தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு இப்ப பல தலைவர்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நெத்தன்யா இதை பத்தி பேசியிருக்கிறாரு. ஈரான் மிகப்பெரிய ஒரு தவறை செஞ்சிட்டாங்க, இதுக்கு நாங்க கண்டிப்பா ஒரு பதிலடி நாங்க கொடுத்தே தருவோம், இதுக்கான விலையை ஈரான் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நெத்தன்யா அவரோட கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய டேனியல் ஹக்கரி அவர் என்ன சொல்றாருன்னா, ஈரான் வந்து மிகப்பெரிய ஒரு தவறை செஞ்சிட்டாங்க, எங்க மக்களை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலையும் நாங்க திரும்ப பதிலடி கொடுக்க விஷயத்திலையும் நாங்க ரொம்ப உறுதியா இருக்கோம், கண்டிப்பா நாங்க பதிலடி கொடுத்துட்டே இருப்போம், அதுக்கான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி டேனியல் ஹக்கரி அவருடைய கருத்துக்களை சொல்றாரு. அதே மாதிரி இஸ்ரேலுடைய ஐநாவுக்கான தூதரா இருக்கக்கூடிய டேனி டனான் அவர் என்ன சொல்றாருன்னா, மக்களை நாங்க பாதுகாக்கிறதுக்கான எல்லா நடவடிக்கையுமே எடுத்துட்டோம், அவங்களுடைய தாக்குதலை நாங்க முறையடிச்சிட்டோம், மக்களை பாதுகாக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நாங்க செஞ்சு முடிச்சோம். ஆனா நாங்க ஈரானுக்கான பதிலடி கண்டிப்பா கொடுத்தே தீருவோம், ஈரானுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனா ஈரானுடைய தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நீ பதிலடி கொடுக்கணும்னு நினைச்ச, பதிலடிக்கு நீ சொல்லி ஏதாவது நீ வந்தனா உன்னோட அழிவு ரொம்ப மோசமா இருக்கும், நெத்தன்யா அதை கவனத்தில் கொள் அப்படின்னு சொல்லி நெத்தன்யா பேரை சொல்லி மென்ஷன் பண்றாங்க. இப்போ ஈரானுடைய ஜனாதிபதியா இருக்கக்கூடிய மசூத் பெசக்ஷியன் அவரு தன்னோட எக்ஸ் பேஜ்ல ஓப்பனாவே இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. உன்னோட ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய ஒரு அராஜகத்தை நோக்கி போயிட்டு இருக்குது, மக்களை ஒவ்வொரு நாட்டு மக்களை காசா முடிச்சு இப்ப லெபனானை நோக்கி உன்னுடைய அழிவு ரொம்ப மோசமா பொதுமக்களை நோக்கி தாக்கிட்டு இருக்க, அதுக்கான பதிலடி கொடுத்திருக்கேன், பல தலைவர்களை கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இதுக்கான பதிலடி நாங்க கொடுத்திருக்கிறோம். ஆனா நீ திரும்பவும் தாக்கணும்னு நினைச்சனா உன்னோட அழிவு ரொம்ப மோசமா இருக்கும், நெத்தன்யா இதை நினைவில் கொள் அப்படின்னு சொல்லி நெத்தன்யாவோட பேரை சொல்லியே தன்னோட எக்ஸ்பேஜ்ல உலகத்தோட பார்வைக்கு ஒரு பதிவு செஞ்சிருக்கிறாரு. இப்போ இந்த தாக்குதல் நடத்தின ஹமாஸுடைய தரப்புல இருந்து ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. ஹமாஸ் வந்து ஈரான் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை பார்த்து முடிச்சோன்னே இது ஒரு முழுமையான வீரம் அப்படின்னு சொல்லி ஈரானை புகழ்ந்திருக்கிறாங்க. இது ஒரு முழுமையான வீரம், ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கும் அவங்களுடைய பாசிச குணத்துக்கும் பொதுமக்கள் அழிக்கக்கூடிய இந்த பாசிச குணத்துக்கும் ஒரு சரியான ஒரு பாடத்தை புகட்டி இருக்கிறீங்க. இது இஸ்ரேலுடைய அராஜகத்தையும் அவங்களுடைய ஆக்கிரமிப்பு கொள்கையையும் அவங்களுடைய கொலவெறியையும் இது கண்டிப்பா தடுத்து நிறுத்தும் அல்லது குறைக்க செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஹமாஸுடைய தரப்புல இருந்து ஈரானுடைய இந்த தாக்குதலை மிகப்பெரிய ஒரு வீரம் அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்கிறாங்க. சரி, அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடன் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்துல நாங்க வந்து இஸ்ரேலின் பக்கம் நாங்க முழு ஆதரவு நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம், இஸ்ரேலோட மக்களை பாதுகாக்கிறதுக்கான எல்லா வேலைகளுமே செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லி ஜோ பைடன் சொல்றாரு. அப்புறம் அமெரிக்காவுடைய ஃபாரின் மினிஸ்டரோட ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய மேத்யூ மில்லர் என்ன சொல்றாருன்னா, இந்த நெருக்கடியான நேரத்துல இஸ்ரேல் மக்களுக்கு நாங்க முழுமையான ஆதரவோட நாங்க இருக்கிறோம், எங்கள் நாடு இஸ்ரேல் மக்களுக்கான முழுமையான ஆதரவோட இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப கடைசி வரைக்கும் அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யாரா இருந்தாலும் அவங்க பக்கம் நான் நிற்பேன் அப்படி இல்ல, இஸ்ரேலுடைய பக்கம் இஸ்ரேல் மக்களுக்காக மட்டும்தான் நாங்க நிற்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒருதலைபட்ச நிலைப்பாடோட தான் அமெரிக்கா அவங்களோட நிலையில இருக்கிறாங்க. இன்னும் சில நாடுகள் பார்த்தோம்னா இப்போ ஆஸ்திரேலியா, ஜப்பான் இது மாதிரியான நாடுகள் ஈரானுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஈரான் தாக்குதல் நடத்தினது ரொம்ப பெரிய தவறு, ஈரானை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது இஸ்ரேல் லெபனான்ல போய் அட்டாக் பண்றாங்க, 2 நாளைக்கு முன்னாடி ஏமன்ல போய் அட்டாக் பண்றாங்க, அந்த பக்கம் சிரியாவுல போய் அட்டாக் பண்றாங்க, இந்த பக்கம் காசா மக்களை கொன்னு குச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அராஜகமாவோ இதெல்லாம் ஒரு அட்டூழியமாவோ இவங்களுக்கு இது ஒரு தாக்குதல் விஷயமாவோ தெரியல. ஆனா ஈரான் ஒரு பதிலடி கொடுக்குறாங்க, பல தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களே அதுக்கு ஒரு பதிலடியா ஈரான் கொடுக்கும்போது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இது இந்த மாதிரி தாக்குதல் நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி இங்க புனித கருத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல தான் ஐநாவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆண்டனி குட்ரஸ் அவர் இப்போ ஒரு புனிதமான கருத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த போர் உடனே நிறுத்தப்படணும், இந்த போர் வந்து தொடர்ந்து போறதுக்கு சரியா இல்ல, இந்த போர் உடனே நிறுத்தப்படணும்னு சொல்லி நேற்று வேகமான ஒரு கருத்து சொல்றாரு. லெபனான்ல இந்த ஒரு சில நாட்கள்ல மட்டுமே 800 பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல குழந்தைகள் பெண்கள் அதிக எண்ணிக்கையில இருக்கிறாங்க. காசாவுல 41,000க்கும் மேற்பட்ட பலி எண்ணிக்கைகள் உயர்ந்து போயிட்டு இருக்குது. குழந்தை பெண்களோட நிலைமை ரொம்ப நாளுக்கு நாள் மோசமா போயிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து உடனடியாக நிறுத்தப்படணும். ஐநாவுக்கான சிறப்பு அதிகாரம் இருக்கு, 1950க்கான கூட்டமைப்போட சிறப்பு அதிகாரம் இருக்கு. அதை பத்தி யோசிக்கிறதோ அதை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லாம israel அடி வாங்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே அப்பதான் அது தாக்குதலா தெரியுது. israel வாங்கின அடிதான் அதுதான் இவங்களுக்கு தாக்குதலா தெரியுது. israel ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அந்த போரை உடனடியாக நிறுத்தப்படணும், அமைதி சூழல் ஏற்படணும்னு சொல்லி எல்லாருமே அந்த ஒருதலை பட்சத்துல நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. அதனால இந்த இடத்துல பாதிக்கப்படக்கூடிய மக்கள் யாரா இருந்தாலும் பொதுமக்கள் நிம்மதியான ஒரு சூழல் இருக்கணும். இந்த வெடிகுண்டு, துப்பாக்கி சத்தங்கள் இது இல்லாம அந்த மக்கள் ஒரு நிம்மதியான சூழல் வாழணும். அது எந்த மக்களா இருந்தாலும் சரி. அப்படி ஒரு நிலைப்பாடுகளை உலக மக்கள், உலக தலைவர்கள் அப்படி ஒரு நிலைப்பாடுல வந்தா மட்டும்தான் இது மாதிரியான போர் இல்லாத ஒரு சூழலை உருவாக்க முடியும். இப்போ ஈரான் பதிலடி கொடுத்துட்டு அவங்க ஒரு எச்சரிக்கையுமே israel கொடுத்துருக்காங்க. israel நாங்க திருப்பி தாக்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். Pettai Tv நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. நம்மளுடைய Pettai Tv சார்பில் பல ஷார்ட் ஃபிலிம் எடுத்து பார்த்துருப்பீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி தொழுகை சொர்க்கத்தின் திறவுகள்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து உலக அளவில் 72 படங்கள், அதில் நம்மளுடைய படம் முதல் பரிசு வாங்கியிருந்தோம். சிறந்த படம், சிறந்த டைரக்டர், சிறந்த ஆக்டர்னு சொல்லி பல அவார்டுகள் நம்ம வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமும் ஒரு சில ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். என்ன ஒரு இடம் வசதி இல்லாமல் நம்ம தொடர்ந்து நம்மளால ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் இனி நம்ம தொடர்ந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் செய்யலாம். இஸ்லாமிக் ஷார்ட் ஃபிலிம்ஸ் கொஞ்சம் அதிகமாக எடுக்கலாம். பல நண்பர்கள் நம்ம எங்க போனாலும் கேட்பாங்க, அந்த தொழுகை ஷார்ட் ஃபிலிம் அதோட விட்டுட்டீங்களே, அந்த மாதிரி பல டாபிக்ல நீங்க செய்யலாமேன்னு சொல்லி பல நண்பர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால இது மாதிரியான இஸ்லாமிக் ஷார்ட் ஃபிலிம், இஸ்லாமிக் கண்டென்ட்டுக்காக நம்ம தனியா ஒரு சேனல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இஸ்லாமிய பேட்டை அப்படின்னு சொல்லி ஒரு சேனல். இந்த Pettai Tv அரசியல் கண்டென்ட்டுக்காக இந்த Pettai Tv Islamic சார்ந்த ஒரு மார்க்க சம்பந்தமான நிகழ்ச்சிகள், அதுல இஸ்லாமிக் சார்ந்த ஷார்ட் பிலிம்ஸ், குழந்தைகளுக்கா முக்கியமா குழந்தைகளை வச்சு குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய ஷார்ட் பிலிம் சொல்லி பல வகையான ஐடியாக்கள் நம்ம அதுல இருக்கோம். பல வரலாற்று பூர்வ தகவல்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சேனலா அதை நம்ம ஆரம்பிக்கிறோம் இறைவன் நாடுனா. அதனால இஸ்லாமிய பேட்டை அப்படின்னு சொல்லி நம்மளோட ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அதுல முதல் ஷார்ட் பிலிம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பிறகு அந்த ஷார்ட் பிலிம் ரிலீஸ் ஆயிருக்குது. அதனால நம்மளுடைய முதல் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் இஸ்லாமிய பேட்டை சேனலோட லிங்க் இருக்குது. அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி இப்பவுமே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி வச்சிருங்க. நீங்க பெல் பட்டனை கிளிக் பண்றது மூலியமா நம்ம அந்த சேனல்ல வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதுல கண்டினியூ அந்த வீடியோக்கள் பார்த்துக்கலாம். இனி இது மாதிரியான நல்லா சமூகத்துக்கு புரோஜனமான எல்லாருக்கும் தேவையான பல கருத்துக்களை இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் கொண்டு போலான் இருக்கோம். அதனால உங்களோட பிரார்த்தனைகளையும் உங்களுடைய ஆதரவைகளையும் முழுமையா தாருங்கள்.
பேட்டை பராக்.